மன்னிக்க முடியாத ஒரு பாவம் எதுவுமே இல்லை. ஏன்னா இயேசு நம்மளை எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு. அவர் ஹோல்னஸ் பற்றி பேசணும், நியாயம் பற்றி பேசணும், அவர் தான் பேசியிருக்கணும். அவரே நியாயம் பற்றி பேசலை, அவரே வந்து ஹோல்னஸ்லாம் பேசலை. பரவாயில்ல போனார்ல, மண்ணென்று நினைத்தார் நம்மளை. சரி அதனால் போன்ட்டார். நம்மளும் கொஞ்சம் கிரேஷியஸ் தான். அதாவது ரெண்டு காரணங்கள். ஒன்று வந்து ஆண்டவர் வந்து நம்மளை மன்னிக்க சொல்கிறாரு. இன்னொன்று வந்து மன்னிக்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய இது.
நல்லது.
யோசேப்பு சொன்னது போல் அவங்க அண்ணன்கிட்டலாம் சொன்னான், நீங்கள் எனக்கு எவ்வளோ தீமை செஞ்சீங்க, கர்த்தர் என்னை மறக்க மறக்க பண்ணிட்டாருன்னு சொன்னான். அதனால தான் அவரால் வந்து அந்த எல்லா வேலையும் செய்ய முடிஞ்சது, ஒரு ரூலராக இருக்க முடிஞ்சது. அதுலேயே ஸ்டக்காக தான் வச்சுங்களேன், அவருக்கு வந்து மைண்டே சரியாக ஒர்க்காக இருக்காது. அவர் வந்து ஃபேரோ கூட அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி அவர் வந்து அவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க மாட்டார். அவர் அடிமையாக இருந்த ஒரு மனுஷன் ஒரு பெரிய அதிபதியாக மாறினார். அந்த டேலண்ட் அவருக்கு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பழசெல்லாம் மறந்து தூக்கி போட்டார். ஸோ நம்மளும் ஃபர்கிவ் பண்ணணும், so that we be free. நம்ம
மன்னிக்காமை தன்மையும் மற்றும் கசப்புடன் நாம் போராடும் போது என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதில் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன்னு சொன்னால் we need to pray நினைக்கிறேன். So that God will somehow pray. ஏன்னா கர்த்தர் தான் நம்மளை வந்து ஹீல் பண்ண முடியும், கர்த்தர் தான் நம்மளை சரிப்படுத்த முடியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ரேயர் பற்றி சொன்னது போல் ஆண்டவர்கிட்டே இதை ஷேர் பண்ணலாம். இப்படிலாம் பேசிட்டாங்க ஆண்டவரே, நீங்கள் பைபிளில் ஒரு வசனம் இருக்குல்ல, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அப்புறம் நீ சாம்ஸ்லாம் படித்து பார்த்தீங்கன்னா அவருடைய எதிரிகள் பண்ணதெல்லாம் அவர் அப்படியே சொல்லுவார். என்னை இப்படிலாம் சுற்றி வந்து நிற்கிறானுங்க, இப்படிலாம் கத்துறானுங்க, என்னை சபிக்கிறாங்க, என் பேரையே எடுத்து பாட்டாக பாடுறானுங்க, என்னென்னமோ சொல்லுவார். அதாவது ரொம்ப ஃப்ரீயாக ஆண்டவர்கிட்ட சொல்லுவார். ஸோ அதுவே அது சொல்லும் போதே ஒரு ரிலீஸ் வரும்.
ஆகும்போது
வெண்ட் அவுட். ஆமாம், வெண்டிங் அவுட். இது நாங்கள் இதை எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த பெப்சி பாட்டில் இருக்குல்ல, இந்த ஹாஃப் லிட்டர் பாட்டிலில் எடுத்து குலுக்கிட்டே இருந்துன்னு வச்சுங்களேன், அது வந்து உள்ளே அப்படியே இதாக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணோடனே அப்படியே வெடிச்சிரும் அப்படியே. ஸோ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அது வந்து நம்ம சரியாக அதை இது பண்ணாதனால அது உள்ளே பபுள் ஆகிட்டே இருக்குது, ரிலீஸ் ஆகிறதுனால. ஸோ நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட போய் சொல்லும்போது அது ரிலீஸ் ஆகிடும். ஒன்றே ஒன்றே ஆண்டவர்கிட்ட சொன்னோன்னா ரிலீஸ் ஆகிடும். பட் ஆனால் இன்னொன்று வந்து மெயினாக வந்து கமாண்ட்மெண்ட் தான். ஆண்டவர் வந்து கமாண்டாகவே சொல்கிறார், நீ வந்து மன்னிக்கணுன்றார், நான் உன்னை மன்னிச்சது போல் நீ மன்னிக்கணுன்றார். ஸோ மன்னிக்காதவங்க கண்டிப்பாக மன்னிக்கணும். அது ஆண்டவருடைய கட்டளை. அது வந்து we need to do, because அப்போ தான் ஆண்டவர் நம்ம மேலேயும் இரக்கமாக இருப்பார் கண்டிப்பாக.